ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு அலையா விருந்தாளியா விருந்துக்கு வந்த ஒருத்தரை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் Mukkombu dam சுற்றி பார்க்க போயிருந்தப்போ அங்கே ஒரு ஃபேமிலி ரவுண்டாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள எல்லாத்தையும் துரத்தி விட்டுட்டு இங்கே இருக்கிறாரு இவர் வந்து நல்லா ஜம்முன்னு உட்காந்து இலையில இவருக்கே பரிமாறின மாதிரி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாருங்க. அது என்னமோ தெரியல, குரங்கு சேட்டை அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த குரங்கை பார்த்து தான் சொல்லியிருப்பாங்க போல். இலையில போட்டு வச்சிருந்த சாப்பாட்டை பூரா கீழே கொட்டி அந்த சாப்பாட்டை எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க. அது மட்டும் இல்லை, அந்த சாப்பாட்டை விட அந்த இலை தான் ரொம்ப பிடிச்சிருக்கும் போல். அந்த வாழை இலையை அப்படியே தூக்கிட்டு போய் ஓரமாக நல்லா ஒரு இடத்துல உட்காந்து அந்த வாழை இலையை சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க. மறுபடியும் திரும்பவும் வந்து அந்த சாப்பாட்டை சாப்பிட கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் Mukkombu டேமுக்கு யாராவது போனீங்க அப்படின்னா அங்கே நிறைய குரங்குகள் இருக்குதுங்க. பார்த்து கவனமாக உட்காந்து சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், சாப்பாடு பூரா கீழே கொட்டி அந்த சாப்பாட்டை எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்குது. அதுலேயும் அந்த மீல் மேக்கர் போட்டு அவங்க செஞ்சுருப்பாங்க போல். அந்த மீல் மேக்கரை பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐயாவுக்கு 7 அப் தேவைப்பட்டிருக்கும் போல். பக்கத்தில் இன்னொரு குரூப் உட்காந்துருந்தாங்க. அவங்க பேக்லேருந்து நைஸாக 7 அப்பை தூக்கி எப்படி கொட்டி குடிக்கிறாங்க.